அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கும் உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மிகவும் சோகமான ஒரு சம்பவம் அதிகாலையில் பதிவாகி இருக்கிறது. வடமராட்சி கிழக்கு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் தான் இந்த துயரச் சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றிருக்கிறது. மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக இரவு கடலுக்கு சென்ற மீனவர் ஒருவர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்திருப்பதான செய்தி சற்று முன் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் மீனவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதாவது நேற்றிரவு வெற்றிலைக்கேணி கடற்படை முகாமிற்கு அருகில் இருந்து படகு மூலம் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற வெற்றிலைக்கேணி பகுதியைச் சேர்ந்த ஜோசப் துரைராசா அஞ்சனி ஜோசப் எனும் 44 வயதுடைய குடும்பஸ்தரே இவ்வாறு திடீர் சுகவீனத்தால் உயிரிழந்திருக்கிறார். குறித்த குடும்பஸ்தர் தனக்கு சுகவீனம் ஏற்பட்டுள்ளதாக தனது மனைவிக்கு நேற்றிரவு கடலில் இருந்து தொலைபேசி அழைப்பெடுத்திருக்கிறார். உடனடியாக தன்னுடைய மோசமான நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக படகு மூலம் சிலரை உதவிக்கு அனுப்புமாறு குறித்த குடும்பஸ்தர் கடலில் இருந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் விரைவாக அவருடைய மனைவி சிலரை தன்னுடைய கணவன் இருக்கும் இடத்தை நோக்கி விரைவாக அனுப்பியிருக்கிறார். அங்கு சென்றபோது குறித்த குடும்பஸ்தர் சுகவீனம் காரணமாக படகில் வலைகளுக்கு மேல் படுத்திருந்ததாகவும் அவரை மீட்டு விரைவாக கரைக்கு கொண்டு வந்து கரையிலிருந்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதித்திருக்கிறார்கள். அங்கு குறித்த மீனவரின் உடலை பரிசோதித்த போது அவர் ஏற்கனவே உயிரிழந்திருப்பதாக வைத்தியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உதவிக்கு சென்றவர்கள் அவரை மீட்டு வைத்தியசாலையில் அனுமதித்திருந்த போது இந்த பிள்ளைகளின் தந்தையான குறித்த மீனவரின் இழப்பு வெற்றிலைக்கேணி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படவிருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நேற்றிரவு தனியொருவராக வலைகளுடன் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர் கடலில் தனக்கு ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக உதவிக்கு அழைத்திருக்கிறார். குறித்த குடும்பஸ்தர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கிறார். வடமராட்சி கிழக்கு பகுதியில் அண்மை காலமாக ஏற்பட்டிருக்கும் உயிரிழப்புகள் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வாழ வேண்டிய எத்தனையோ உயிர்கள் பரிதாபகரமாக இழக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இரண்டு பிள்ளைகளின் தந்தையான குறித்த குடும்பஸ்தரின் உயிரிழப்பும் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது குடும்பத்தை வாழ வைப்பதற்காக மீன்பிடிக்க சென்ற ஒரு மீனவனின் கனவு, மீனவனின் வாழ்க்கை கடலிலேயே பறிபோகி இருக்கிறது, கடலிலேயே முடிந்திருக்கிறது என்ற ஒரு செய்தி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.